வானவர்கள் வேண்ட ஒடி வந்தான் எல்லாரும் கடையும் பொழுது ஒரு வேலும் கூப்பிடல, அமுதம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ சுவாமிகிட்ட ஒருத்தரும் வரல, ஒரு பெரிய வேற தலைமையில் போச்சு அங்கே. மிஷன் ஃபெயில்டு, ஃபெயிலானது மட்டும் இல்லை, விஷம் விரட்டினோடனே அவ்வளோ ஒரு ஓடியாந்துங்க காலில் வந்து விழுந்தான் இல்லைங்களா? இவன்லாம் பின்னாடி அமுதம் சாப்பிடணுங்கிறதுக்காக நம்மால் நஞ்சு சாப்பிட்டான். எவ்வளோ பெரிய கருணை சார் அவன் இல்லை? ஏன்னா அன்னைக்கு மட்டும் அப்படியா நந்திய மருமாண்ட சொல்லி சுவாமி இப்போ பிஸியாக இருக்கார், 2 நாள் கழிச்சு வான்னு சொல்லியிருந்தான்னா மொத்தம் கூடாரம் காலி அங்கே வந்து விஷம் அவ்வளோ வரையும் சாப்பிட்டு போயிருக்கோம். இல்லை, உடனே இது பண்ணான். அதை சொல்கிறாரு, வானவர்கள் வேண்ட வளர் நஞ்சு, வளர் நஞ்சுன்னார். ஏன்னா அது உள்ளே போய் அதனுடைய வேலை வளர்ந்து கொண்டே இருக்கான். ஏதோ போனது மட்டும் இல்லை, ஏன்னா அந்த நஞ்சு வந்து அவ்வளவு கொடிய விஷயம். அதனால் வானவர்கள் வேண்ட வளர் நஞ்சு உண்டார்தாம் ஊனாமியில் என்கை ஒள்வலைகள் கொள்வாரோ. ஒரு செவிலி கூற்றா, சாரி தாய் ஒரு கூற்றாவே, காதலியினுடைய ஒரு கூற்றா அமைச்ச மாதிரியே தலைவி கூற்றாவே அமைக்கிறார். என் வலைகள் கொள்வாரோன்னா இதெல்லாம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த தேவர்களுக்கெல்லாம் அன்னைக்கு அருள் புரிந்தான், ஆனால் இன்னைக்கு எனக்கு அருள் புரிய மாட்டேங்கிறானா இவன், நான் இவனை நினச்சி ரொம்ப வருத்தப்படுறேனே அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி, அந்த உரிமையா அப்படி கேட்குறாங்க. கேட்டு தேனரில் வண்டரையும் தில்லை சிற்றம்பலவர், அருமையான வார்த்தை போட்டார். நான் நமரோ என்னே நாடகமே ஆடுவரேனர். நான் நமரோ அப்படி நமர் தமர்னா உறவினர் அர்த்தம். நான் அவனுக்கு உறவினர் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன், அவன் எல்லாத்தையும் பாதுகாத்துட்டு என்னை மட்டும் பாதுகாக்காத மாதிரி நாடகம் ஆடுறான இந்த ஆள் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா எவ்வளோ உரிமை இருக்கும் பாருங்க. மாணிக்கவாசகர் உருக்கத்தில் என்ன சொல்றாருன்னா, நான் நாடகம் ஆடுறேன் அடியார் மாதிரி, நீ என்னை காக்கணும்னார். நாடகத்தால் உன் அடியார் போல் நடித்து நான் நடுவே வேகத்தை புகுந்துடுவான். இந்த அம்மா என்ன சொல்லிச்சு உரிமையில், அந்த ஆள் நாடகம் போடுறான், அன்னைக்கு தேவர்களை எல்லாம் காத்தான், நான் அவனுக்கு சொந்தக்காரி மாதிரி, ஆனால் எனக்கு இன்னைக்கு காப்பாற்றாத மாதிரி நாடகம் போடுறான், வருவான்ல என்கிட்ட அப்படின்னு எந்த அளவுக்கு ஒரு உரிமையை, இந்த உரிமையெல்லாம் யார் கொடுத்தனா சுந்தரர் கொடுத்த உரிமை. வானவர்கள் வேண்ட நஞ்சுண்டார்தாம், ஏன்னா அவங்கள காப்பாற்றின செய்தியை சொல்லிட்டு தன்னை சொல்லும்ல, நான் நமரோ, நாங்கள்லாம் உறவினர் தானே, என்னே நாடகம் ஆடுவரேங்கிறார். சுவாமியை பார்த்து நாடகம் போடுறான் இவன்லாம் சொல்லணும்னா எவ்வளோ உரிமை இருக்கணும் பாரு. அதில் கூட இந்த வானவர்கள் வேண்ட நஞ்சு, அது ஒரு அருமையான இடம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அதை பதிவு பண்ணுறார் திரு ஆனைக்கா தேவாரத்தில். வானவர்கள், நமக்கு கதை தெரியும், அமுதம் வேணும்னு கடைஞ்சாங்க, விஷம் வந்துடுது. வந்த உடனே என்ன ஆயிடுச்சு, அந்த விஷத்தை கண்டு பயந்து போய் சாமிகிட்ட ஓடியாந்தாங்க. ஓடியாந்து என்ன பண்ணாங்களாம், சுவாமி இப்போ எங்களை காப்பாற்றி ஆகணும், நாங்கள் இப்படி ஒரு சிக்கலில் மாட்டிக்கிட்டோம்னு சொல்லலை.
சூழ்ச்சியாக சுவாமிகிட்ட வந்து நின்னாங்களாம். இது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தான் சொல்றார். இந்த தேவர்கள் ஒரு வார்த்தை சொன்ன என்ன தெரியுமா சொன்னார்? வஞ்சகர்னர். வங்கம் மேவிய வேலை நஞ்சு எழ வஞ்சகர்கள் கூடி தங்கள் மேல் அடராமை உன் என உண்டு இருள் கண்டன் அங்கமோதிய ஆனைக்காவுடைய ஆதியை எங்கள் ஈசன் என்பார்கள் எம்மையும் ஆளுடையாரே. வங்கம் மேவிய வேலை நஞ்சு எழ, கடல்ல வந்து அந்த நஞ்சு எழ தங்கள் மேல் அடராமை, நம்மளை பாதிச்சிடக்கூடாதுன்னு இந்த வஞ்சர்லாம் கூடி கூண் அவ்வளோ ஒரு வஞ்சகர்களாம். என்ன நான் நினைக்கிறேன் இப்படி நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த எங்கள் வீட்டிலெல்லாம் அந்த தீபாவளி நேரத்துலலாம் ஏதாவது பண்டம் சுடுவாங்க. அது டேஸ்ட் எப்படி இருக்கும்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது வந்து. ஆமாம், அதில் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த முதல்ல அந்த முறுக்கு சுடுவாங்க. முறுக்கு சுட்ட உடனே என்ன பண்ணுவாங்கன்னா முதல் சட்டி எடுக்கிறத கொண்டு என்ன பண்ணுவாங்கன்னா சுவாமிக்கு கொண்டு வைப்பாங்க. அது என்ன அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு? அந்த எண்ணெய் காஞ்சிருக்காது, அந்த முறுக்கு சரியாக வெந்திருக்காது, அதெல்லாம் சாமிக்கு. அதுக்கப்புறம் நமக்கு நல்ல எண்ணெய்லாம் நல்லா வர்றது முறுக்கெல்லாம் நமக்கு, இது வந்து சுவாமிக்கு முதல்ல அப்படின்னு ஒன்று வைப்பாங்க. இந்த டெக்னிக்கு யார் பண்ணியிருக்காங்கன்னா தேவர்கள் பண்ணியிருக்கான். நான் நினைக்கிறேன் சுவாமிகிட்ட போய், சுவாமி நாங்கள் கடலை கடைஞ்சோம், முதல்ல வந்ததெல்லாம் உங்களுக்கு, பின்னாடி என்ன வருதோ நாங்கள் எடுத்துக்கிடுதோம் அப்படி ஒன்று கொடுத்துட்டான். வங்க மேவிய வேலை நஞ்சு எழ வஞ்சகர்கள் கூடி தங்கள் மேல் அடராமை வந்துடக்கூடாதுன்னு உன் என சுவாமிகிட்ட. அவன் பாருங்க அப்படியா இதுவா அப்படின்லாம் யோசிக்கவே இல்லை, அவனுக்கு தான் எல்லாம் தெரியுமே. உன் என உண்டுன்ட்டார், உடனே சாப்பிட்டான் என்று இருள் கண்டன். அப்பேற்பட்டவன் அங்கம் ஓதிய ஆனைக்காவுடைய ஆதியை எங்கள் ஈசன் என்பார்கள் எம்மையும் ஆளுடையாரின. யாரெல்லாம் அந்த வேதத்தை ஓதுகின்ற அந்த பெருமானை ஆனைக்காவுடைய ஆதியை எங்கள் பெருமான் என்று சொல்லுகிறாரோ அவர்களுக்கெல்லாம் நான் ஆள்பட்டவன் சுந்தர பெருமான். அப்படி ஒரு செய்தி அங்கே வந்து சொன்னால், இதெல்லாம் அந்த உரிமையில் சுந்தரர் பேசக்கூடிய இந்த உரிமையை நிறைய இடங்கள்ல பார்க்கணும்.